ஹலோ டியர்ஸ், இப்போ வந்து நமக்கு மொச்சைபயிறு சீசன். ஸோ சூப்பரான ஒரு மொச்சைபயிறு குழம்பு வந்து வைக்க போகிறேன். அதுக்கு வந்து குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு கடுகு தாளிச்சிக்கோங்க. கடுகு த நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிட்டு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முப்பது சின்ன வெங்காயம், தேவையான உப்பு ஆட் பண்ணிட்டு சுருளை வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கடுத்து மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சமாக தேங்காய், மல்லி, ஜீரகம், பூண்டு, வரமிளகா இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது நல்லா வந்து இப்போ அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு கப் அளவு மொச்சை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு புளி தண்ணி வந்து ஒரு ஒரு அரை எலுமிச்சப்பழம் அளவு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு குக்கரை வந்து மூடி போட்டுக்கோங்க. குக்கரை மூடி போட்டுட்டு விசிலுனதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷம் இல்லை எட்டு நிமிஷத்தில் இறக்கிட்டா சூப்பர் டேஸ்ட்டான ஒரு கிராமத்து டேஸ்ட்டில் ஒரு அப்படியே ஒரு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு மொச்சைபயிறு குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.